பிடித்து படித்து பாரு, அது உனக்கும் புரியுமே. உன் மனது போகும் வழியை எந்த மனது அறியுமே.
கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸ்லாம் முதல்ல கொடுத்துடலாம். இப்போ காஞ்சிபுரம் ஃபர்ஸ்ட் வாங்க.
படிக்க பிடித்த மனதும் அது விரைந்து புரியுமே.
காஞ்சிபுரம் ரெடியா இருந்தீங்கன்னா வாங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம் ப்ளஸ். வாங்க, எந்த ஊரு?
தேர்வு கனியை சுவை கனியும் உணர வேண்டுமே.
வணக்கம்.
பட் ஹோம் மேக்கராக இருக்கேன்.
படித்தது புரிந்ததா?
அதில் ஒரு பெருமை தான். ஏன்னா என் குழந்தைங்களுக்கு நான் பாடம் எடுத்துட்டு இருக்கேன். இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடைக்கும் போது ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.
கடின உழைப்பு என்றுமே வீணாகி போகுமா?
ஏன்னா என் வயசுல இருக்கிற குழந்தைங்க, என்னோட குழந்தைங்களும் அப்பர் பிரைமரி லிமிட்ல இருக்கிறாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போறேன் அப்படின்ற எண்ணத்தோட போனேன்.
பிடித்து படித்து பாரு, அது உனக்கும் புரியுமே.
ஆனால் எனக்கு ரொம்ப இருக்கிற குழந்தைங்களுக்கு ரொம்ப சவாலான விஷயமா இருந்தது.
உன் மனது போகும் வழியை எந்த மனது அறியுமே.
எழுத்தே இப்படின்னா அப்போ மேக்ஸை பற்றி யோசிச்சு பாருங்க, ரொம்ப கஷ்டம். அப்படி இருக்கும்பொழுது
வகுப்பில் கற்பிக்கும் பாடம் தினம் படிக்க வேண்டுமே.
அடுத்து அவையோர் அனைவருக்கும் வணக்கம். என்னை போன்ற தன்னார்வ சகோதரிகள் மற்றும் சகோதரர்களுக்கும் வணக்கம்.
விட்டுவிட்டால் அந்த பாடம் உடன் மறந்து போகுமே. தேர்வுகள் எழுதவே அச்சமும் தேவையா?
பிஎல் படிச்சிருக்கேன், கம்ப்யூட்டர் சயின்ஸ். வீடியோ ஆன் பண்ணுங்க.
படித்ததை நினைக்கவே தேர்வுகள் தேவையே.
நாடகம்.
படித்ததை எழுதிப்பார், அடிக்கடி நினைத்துப்பார். தேர்வு எழுத உனக்குள்ளே அச்சம் தவிர்த்து எழுதுவாய். படித்து படித்து பாரு, அது உனக்கும் புரியுமே. உன் மனது போகும் வழியை எந்த மனது அறியுமே.
ராஜலட்சுமியா?
திட்டமிட்டு நீயும் படித்தா உன் சுமையும் குறையுமே. பட்டம் போல நீயும் முயன்றா பெரும் நன்மை விளையுமே.
எல்லாத்துக்கும் வணக்கம்.
காலமோ நேரமோ காற்று போல் விரைந்திடும். ஆதலால் நேரத்தை மூச்சு போல் நீ நினை. வீட்டிலே எழுதிப்பார், வீணை போல வருடிப்பார்.
அருள்னா என்னங்க அப்படின்னு சொல்லுங்க. மேம், நான் இதுக்கு முன்னாடி
வாகையால் நீயுமோர் வெற்றி மாலை சூடுவாய். பிடித்து படித்து பாரு, அது உனக்கும் புரியுமே.
அமைஞ்சது இந்த இல்லந்தேடி கல்வி. அது வந்து முன்னாடி வந்து நான் கிளாஸ் ரூமில் மட்டும் வச்சு கிளாஸ் எடுப்போம்.
உன் மனது போகும் வழியை எந்த மனது அறியுமே.
இப்போ வந்து வெளியில் வச்சு கிரவுண்டில் வச்சு எடுக்கிற அளவுக்கு ஒரு நம்பிக்கையை உருவாக்குனது. என்னோடய பிள்ளைங்க வந்து ஆனா ஆனா அப்படி நான் அப்பர் பிரைமரியில் தான் கிளாஸ் எடுத்தேன்.
படிக்க பிடித்த மனதும் அது விரைந்து புரியுமே.
அந்த பையன் வந்து பார்த்தாவே பெருமை பயப்படும்.
தேர்வு கனியை சுவை கனியும் உணர வேண்டுமே.
அவனை பேச வச்சிங்கன்னா நீ உனக்கு பெரிய சவால், நீ சரி பேச வச்சு பார்ப்போம் அப்படின்னு சொன்னாங்க. வந்தோடனே முதல் நாள் விளையாட எல்லாம் அமைதியாக இருந்தாங்க.
படித்தது புரிந்ததா?
அமைதியாக இருந்து எப்படி பேச வைக்கலான்ட்டு வாங்க விளையாடுவோம் அப்படின்னு சொன்னோடனே முதல் நாள் விளையாட்டு மூலமாக ஆனா அவனா இப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லிக் கொடுக்க சொல்லிக் கொடுக்க அவன் மெதுவாக பேச ஆரம்பித்தான்.
கடின உழைப்பு என்றுமே வீணாகி போகுமா?
அடுத்த நாள் அவனை வாய் திறக்க வைக்கிறது எப்படி அப்படின்னு தெரியலை.
பிடித்து படித்து பாரு, அது உனக்கும் புரியுமே.
பார்க்கும்போது எனக்கு ஒரு மாமா பையன் தான் அவன். நான் அது வரைக்கும் அவன்கிட்ட
பேசுனதெல்லாம் பார்த்தது கிடையாது.
மனது போகும் வழியை என்றும் அது அறியுமே.
அத்தான் அப்படின்னு சொன்னோடனே அப்படி லைட்டாக சிரிக்க ஆரம்பிச்சான், அவ்வளோதான். அதே மந்திரமாக வச்சு அவனை இன்னைக்கு வந்து எழுத படிக்க எல்லாத்தையும் சரி தெளிவாக வச்சுட்டேன். அந்த ஆவணப்படம் எடுக்கும்போது அந்த பையன் தான் சிறப்பாக செயல்பட்டான். நான் வந்து எல்லாத்தையுமே விளையாட்டு முறையில் தான் எக்ஸசைஸ் போல் அங்கே என்ன ஒரே அவங்க வீட்டில் விளையாட்டாக தான் இருக்குது, என்ன படிக்குது பிள்ளைங்க அப்படின்னு சொல்கிறப்ப அதுக்கும் பிறகு அந்த பசங்க பொங்கல் விளையாட்டு விழா அது இதுன்னு நான் வச்சு நிறையா ப்ரைஸ் எல்லாம் கொடுத்து எங்கள் வீடு எப்பயுமே ஒரே குதூகலமாக தான் இருக்கும். அந்த பிள்ளைங்க எல்லாம் எப்போ பார்த்தாலும் வீட்டிலேயே எங்கள் வீட்டிலேயே தான் சுற்றிட்டு இருக்கோம். அப்படி இருந்தோடனே அதை பார்க்க பார்க்க தெருவில் உள்ளவங்க.
ஆரம்பத்துல இருந்தே இந்த இல்லம் தேடி கல்விக்கு வந்தது உயர் தொடக்க நிலை வகுப்பு எடுக்க ஆரம்பிச்சிருக்கேன். இங்கே நமக்கு என்ன ட்ரைனிங்ல சொல்லி அனுப்பிச்சாங்கன்னா, இந்த 2 வருஷ இடைவெளியில மாணவர்கள் எந்த அளவுக்கு கற்றல் இடைவெளி இருக்கு, அதை சரி செய்யறதுக்கு நீங்க ஆரம்பத்துல இருந்து எடுக்கணும்னு நமக்கு சொல்லியிருப்பாங்க. நானும் அதே மாதிரி போனேன். ஆனா என்கிட்ட வந்திருக்க மாணவர்கள் எல்லாமே ஆங்கில
Good morning to all. R Aarthi, R Aarthi sir, Aarthi Gopu sir.
கவனிங்க, எல்லாரும் சொன்னா போதும். இப்போ நான் இருக்கேன், என்னை ப்ரெசென்ட் பண்ண சொல்றாங்க அப்படின்னா நான் என்ன செய்வேன்? என் பேர் சொல்லுவேன்.
சரி செய்யப்பட்டு விட்டது. பள்ளி கல்லூரி படிப்பிற்கு பிறகு புத்தகத்தை கையில் எடுக்க கூட நேரம் இல்லாம அடிப்படி பத்திரம் வைக்கிறது, அந்த பத்திரம், அந்த வேலை இந்த வேலைன்னு பார்த்துட்டு இருக்க நமக்கு ஒரு மணி நேரம் புத்தகத்தை எடுத்து பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுக்க, பிள்ளைங்க மையத்துக்கு வராத பிள்ளைங்களை எப்படி வர வச்சேன் அப்படின்றத அடுத்து சொல்றேன். மாதம் ஒரு முறை ஒழுக்கத்துல சிறந்திருக்க பிள்ளை, தினசரி வர்ற பிள்ளை, லீவ் போடாம வர்ற பிள்ளை, கல்வியில சிறந்திருக்க பிள்ளை, ஒவ்வொருவருக்கும் பரிசு பொருட்கள் வாங்கி கொடுத்தேன். அந்த
நான் பசங்களுக்கு வந்துட்டு நான் ஃபேஷன் டிசைனிங் படிச்சிருக்கேன் அப்படிங்கிறதுனால என்னோட படிப்பு வந்து வீணாக போகக்கூடாது, அடுத்த ஜென்ரேஷனுக்கு நான் கொண்டு போகணும் அப்படிங்கிறதுனால என் பசங்களுக்கு நான் டையிங் வந்து சொல்லிக் கொடுக்குறேன். அதாவது சாயம் ஏற்றுதல் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நான் பசங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன். அண்டு அதோடைய சாம்பிள் பீஸ் வந்து என்னென்னா.
வளர்ச்சி பேரவையிலேருந்து மாற்றத்தின் வித்தகருங்கிற விருது கொடுத்து பாராட்டணும். அந்த அளவிற்கு சிறப்பு வாய்ந்த ஒரு, ஏன்னா எந்த நிகழ்வாக இருந்தாலும், எந்த ஒரு பயிற்சியாக இருந்தாலும், எந்த ஒரு கருத்தாக்கமாக இருந்தாலும் ஐயாவுடைய சிந்தனை கொஞ்சமாவது அதில் இருக்கும். ஏன்னா அந்த அளவிற்கு அவருடைய ஈடுபாடு அதிகம். அதை விட பார்த்தீங்கன்னா இந்த பெண்களுக்கு ஊக்குவிக்கிறதா இருக்கட்டும், பரிசளிக்கிறதா இருக்கட்டும், சான்றளிக்கிறதா இருக்கட்டும், தொடர்ந்து எடுக்க எடுக்க அவர்களுக்கு பரிசுகளை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அட்சய பாத்திரம் எதுன்னா மகளிர் துறை. அந்த அட்சய பாத்திரம் இருக்கிற இடத்துல தான் மணிமேகலை அம்மா இருக்கணும். கரெக்டாக இருக்காங்க.
ஆக அம்மாவுக்கும் எங்களது இல்லம் தேடி கல்வி திட்டம் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். நிறைய பேர் சொன்னாங்க எங்களுடைய வெற்றிக்கு பின்பு ஆண்கள் இருக்கிறார்கள் என்று. ஒட்டுமொத்தமாக வீட்லேயும் சரி ஊர்லேயும் சரி பல உங்களுடைய உயர்வுக்கு ஆண்கள் இருந்தாலும் கூட ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கு யார் யார் அப்படின்னு ரெண்டு விஷயங்கள் பெண்களுக்கு முன்னேற்றத்திற்கு யார் யாருன்னா அதுதான் பாரதி யார், பெரியார். அதை தான் இங்கே வச்சிருக்கிறாங்க. இவங்க ரெண்டு பேருமே என்னுடைய சன் அப்படின்னு ஏற்றுக்கிட்டது பாரதிதாசன் அவர் தான் அங்கே அடுத்தது இருக்காரு. அதனால இந்த அளவிற்கு பெண்கள் தங்களுடைய முன்னேற்றத்திற்கும் தங்களுடைய உரிமைக்கு போராடினவங்களையும் நீங்க அப்பக்கப்ப நினைவில் கொண்டு வரணும். அப்பதான் நீங்க கொடுக்கிற அந்த உழைப்புக்கான முன்னேற்றமும் அதுக்கான அங்கீகாரம் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அளவிற்கு சிறப்பான முயற்சி எடுத்து இந்த சுதந்திர பெருவிழாவில் இந்த நிலையை இல்லந்தேடி கல்வி சார்ந்த தன்னார்வலர்களுக்கு பெருமைப்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திற்கு, குறிப்பாக மலையத்துறைக்கு எங்களது வணக்கம் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக இன்னைக்கு சொல்லப்போனால் வாசித்தல் தான், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம மாரத்தான் ஓட்டம் ஓடுறோம்னு வச்சுங்களேன், அதுக்கு ஷூ போட்டிருப்போம், சாக்ஸ் போட்டிருப்போம், எல்லாம் போட்டிருப்போம். ஆனால் வெற்றி
இன்னைக்கு மாவட்ட அளவுல 4 மெடல் வாங்கியிருக்காங்க. மலையூர் கீழப்பட்டினா புதுக்கோட்டையில யாருக்குமே தெரியாது. ஆனா இன்னைக்கு ஹோல் தமிழ்நாட்டுல மலையூர் கீழப்பட்டி கிராமம்னா.
வேற ஏதாவது ஒரு சமுதாயத்தில் உங்க இடத்துல வேலை பார்க்கலாம், ஒரு வாய்ப்பு அரசாங்கத்தில் வழங்கப்படும் அப்படிங்கிற மைண்டில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய உழைப்பை கொடுங்க. நீங்கள் இன்னைக்கு 1000 ரூபா வருதா 500 ரூபா வருதான்னு பார்க்காதீங்க. தனித்தனி திறமையாக பாடினாங்க, ஒருத்தங்க பாட்டு படியாக பண்ணாங்க, இவங்க வந்தாங்க, செஞ்சாங்க, படித்தாங்க அப்படிங்கிறது. நீங்கள் ரெண்டே ரெண்டு விஷயத்தோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ அதை அவங்களுக்கு சொல்லி கொடுங்க.
நீங்க என்ன படிக்கலையோ இன்னைக்கு இந்த காலத்துல என்ன வேணுமோ அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு சொல்லி கொடுங்க.
அந்த தெருவில் அவங்க படிப்பாங்க. அந்த தெருவில் படித்த ஒரு பெண்ணை செலக்ட் பண்ணுவோம். அதுக்கு அக்கான்னு பேர். அந்த அக்காவை யார் செலக்ட் பண்ணுவாங்கன்னா அந்த பெற்றோர்கள் செலக்ட் பண்ணுவாங்க. ஒரு நாளைக்கு 1 ரூபாயோ 2 ரூபாயோ கொடுப்பாங்க. ஒரு தெருவில் 25 குழந்தைகள் இருக்கும். 25 × 2 50. 20 நாள் ஒர்க் பண்ணால் கூட எவ்வளோ வருது ஒரு நாளைக்கு?
சிறு குருவியை சென்று பிடித்தான் பார், சிக்கிய குருவி படபடவென்று சிறகை அடித்தது பார். அவரவர் நிலைமையை அவரவர் அறிந்து.
வந்தே மாதரம், வந்தே மாதரம், சுபலாம் சுஜலாம் சுஜலாம்.
அப்படின்னா குழந்தைங்க மத்தியில் அந்த தமிழ்நாடு, தமிழ் மொழி, அதனுடைய விழிப்புணர்வை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதெல்லாம் கொண்டாடினோம். காமராஜர் பற்றின அவர் எப்படி போராடி எவ்வளோ எளிமையாக இருந்தார் அப்படிங்கிற அந்த மாதிரி அந்த விழிப்புணர்வுகள். அப்புறம் ஜனவரி 26.
பள்ளிக்கூடம் மாறி போயாச்சு. இப்ப டீச்சர் கையில் இருந்த பெரம்பு காணாம போச்சு. குழந்தையோட டீச்சருக்கே நட்புறவாச்சு. குழந்தையோட டீச்சருக்கே நட்புறவாச்சு. இப்ப பயமில்லாம பையன் படிக்கும் காலம் வந்தாச்சு. இப்ப பயமில்லாம பையன் படிக்கும் காலம் வந்தாச்சு. ரொம்பவே சந்தோஷம். இப்ப பள்ளிக்கூடம் போவதில் ரொம்பவே கொண்டாட்டம்.
நீ எடுக்கிறியா வீடியோ? டிஎல்எம்எல் இல்லாமல் நான் செஞ்சதில்லை. ஏன்னா டிஎல்எம்எல்லோட செஞ்சாதான் பிள்ளைங்க வந்து இன்ட்ரெஸ்டாக வராங்க. என்னோட வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க, போஸ்ட் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பிள்ளைங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வராங்க. இதில் வந்து அதாவது எல்லா தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே என்னை ஆல்மோஸ்ட் தெரியும். யார் யாரெல்லாம் ஃபேஸ்புக், டெலிகிராம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து நல்லா எனக்கு பழக்கமானுச்சு. ஏன்னா நான் கடந்த ஒரு 10 வருஷமாக வந்து நான் வெளியூரில் தான் இருந்தேன். கர்நாடகா ஸ்டேட்டில் அங்கே ஸ்கூல் அட்மினியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் தமிழ்நாட்டில் வந்து எனக்கு யாருமே தெரியாது. பட் இந்த இல்லம் தேடி கல்வி மூலமாக வந்து நான் சேர்ந்ததுனால எனக்கு வந்து பல பேரோட அறிமுகம் கிடைச்சது, நல்ல ஒரு உறவு கிடைச்சது. ஹையர் அத்தாரிட்டி கூட எனக்கு பேசுறதுக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. திருச்சியில் எந்தெந்த இல்லம் தேடி கல்வி சம்பந்தமான நிகழ்ச்சிகள்.
அது எப்படின்னா பிள்ளைங்க எல்லாரையும் கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணணும், எங்களோட பிளாக்ல வர்றப்ப எங்க பிளாக்கை சிறப்பாக புதுக்கோட்டை மாவட்டத்தில் பேசணும் அப்படிங்கிறதுக்காகவே அது ரொம்ப முயற்சி பண்ணி எல்லாரும் கேட்டாங்க, உங்களுக்கு கொடுக்குற சம்பளத்துல தான் இது பண்ணீங்களா அப்படின்னு எல்லாரும் கேட்டாங்க. அந்த இதெல்லாம் தாண்டி நான் அதெல்லாம் எந்த ஒரு இன்கம்மே எதிர்பார்க்கல. இன்னை வரையும் அது மாதிரி தான் என்னோட பிள்ளைங்களை பண்ணிட்டு இருக்கேன். படிப்பு மட்டுமே முக்கியம் அப்படின்னு கொண்டுட்டு போகல. அதை தாண்டி என்னோட பிள்ளைங்க வந்து நாங்கள் கிராமத்துல தான் இருக்கோம், நிறைய பரதம் பண்றாங்க, கிராமிய பாடல் நல்லா செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு அவங்களெல்லாம் நல்லா ரீச் பண்ணியிருக்கோம். நிறைய ப்ரோக்ராம்க்கு எங்களுக்கு வாய்ப்பு நிறைய கிடைச்சிட்டே இருக்கு. இப்ப புதுக்கோட்டை மாவட்டத்திலே சிறந்த தன்னார்வலராக நாங்கள் செயல்படுறோம் அப்படின்னு சொல்லி என்னோட மிஸ்ஸும் தன்னார்வலராக இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே ரொம்ப முயற்சி பண்ணி எங்களோட கண்காட்சியில வந்து சிறப்பாக செஞ்சு பாராட்டு வாங்கினோம்.
சொல்றா இந்த பொண்ணு, இந்த பொண்ணு அப்படியே அழகா மகிழ்ச்சியா ஓடி வராளா. நெக்ஸ்ட் இந்த பொண்ணு என்ன பண்றா?
டிஎல்எம்எல் இல்லாம நான் செஞ்சதில்லை. ஏன்னா டிஎல்எம்எல்லோட செஞ்சாதான் பிள்ளைங்க வந்து இன்ட்ரெஸ்டாக வராங்க. என்னோட வீடியோ எல்லாருமே பார்த்துருப்பீங்க, போஸ்ட் எல்லாமே பார்த்துருப்பீங்க. பிள்ளைங்க வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டாக வராங்க. இதில் வந்து அதாவது எல்லா தமிழ்நாட்டில் உள்ள எல்லாருக்குமே என்னை ஆல்மோஸ்ட் தெரியும். யார் யாரெல்லாம் ஃபேஸ்புக், டெலிகிராம் யூஸ் பண்ணுறாங்களோ அவங்கள வந்து நல்லா எனக்கு பழக்கமானுச்சு. ஏன்னா நான் கடந்த ஒரு 10 வருஷமாக வந்து நான் வெளியூரில் தான் இருந்தேன். கர்நாடகா ஸ்டேட்டில் அங்கே ஸ்கூல் அட்மினியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதனால் தமிழ்நாட்டில் வந்து எனக்கு யாருமே தெரியாது. பட் இந்த இல்லம் தேடி கல்வி மூலமாக வந்து நான் சேர்ந்ததுனால எனக்கு வந்து பல பேரோட அறிமுகம் கிடைச்சது, நல்ல ஒரு உறவு கிடைச்சது. ஹையர் அத்தாரிட்டி கூட எனக்கு பேசுறதுக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. திருச்சியில் எந்தெந்த இல்லம் தேடி கல்வி சம்பந்தமான நிகழ்ச்சிகள் அனிமேஷன் பண்ணியிருந்தாங்க. என்னோட வாட்ஸ்அப் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அருமையா இருந்தது. ஏன்னா அது அவங்களே சொல்றதோட நான் சொன்னா இன்னும் நல்லா ரொம்ப அருமையா இருந்தது.